மன்னார்குடி அருகே கூத்தாநல்லூரில் திமுக இளைஞரணி சார்பில் கட்டப்பட்டுள்ள புதிய நூலகத்தினை திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ திறந்து வைத்தார். திமுக இளைஞரணி மாநில செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் தமிழகம் முழுவதும் மாவட்டங்கள் தோறும் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் போட்டித் தேர்வாளர்கள் பயன்பெறும் வகையில் நூலகம் அமைக்க வேண்டுமென இளைஞரணிக்கு உத்தரவிட்டதை தொடர்ந்து திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி அருகே கூத்தாநல்லூரில் திமுக இளைஞரணி சார்பில் புதிய நூலகம் 1500 புத்தகங்கள் மற்றும் கணினி வசதிகளுடன் அமைக்கப்பட்டது. இந்நூலகத்தினை திமுக திருவாரூர் மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து நூலகத்தில் உள்ள புத்தகங்களை பார்வையிட்டார். இந்த நூலகத்தில் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், திமுக தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்களின் வாழ்க்கை வரலாறு புத்தகங்கள், பள்ளி மாணவியர்கள் பயன்பெறும் வகையில் அறிவு சார்ந்த நூல்கள் நூலகங்களில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் நூலகங்களுக்கு வருகை தந்த மாணவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் புத்தகங்களை வழங்கினார். பின்னர் நூலக திறப்பு விழாவினையொட்டி இளைஞரணி சார்பில் பொதுமக்களுக்கு தென்னங்கன்று வழங்கினர். இந்நிகழ்வில் திமுக மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஆனந்தகுமார், மாவட்ட துணை செயலாளர் இளையராஜா, மாவட்ட அமைப்பாளர் பனங்குடி குமார், துணை அமைப்பாளர்கள் முருகானந்தம், கல்யாணசுந்தரம், எடிசன், வினோத், ஜாகிர் அலி உட்பட கூத்தாநல்லூர் திமுக நகர ஒன்றிய நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.